அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் எண் ஆயிரத்து நூற்று அறுபத்தி ஒன்று. தலைப்பு ரப்பனா எங்கள் இறைவனே, தொடர் மூன்று. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, ரப்பனா என்ற அந்த பிரார்த்தனையின் ஆரம்ப வரிகளை வைத்து நாம் இந்த தொடரை பார்த்து வருகின்றோம். குரானிலே நூற்றி பதினான்கு அத்தியாயங்கள். இந்த நூற்றி பதினான்கு அத்தியாயங்களிலும் மிகப்பெரிய அத்தியாயமாக திகழ்வது சூரத்துல் பக்கரா. பசுமாடு என்ற இந்த அத்தியாயத்தில் இருநூற்றி எண்பத்தி ஆறு வசனங்கள் உள்ளன. இந்த அத்தியாயத்திற்கென்று பல சிறப்புகள் உண்டு. அதிலே ஒன்று, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் இல்லங்களை தொழுகை ஓதுதல் நடைபெறாத சவக்குழிகளாக ஆக்கிவிடாதீர்கள். மண்ணறைகளில கபர்ஸ்தானத்திலே தான் தொழுகையோ குர்ஆன் ஓதுதலோ இருக்காது. அவ்வாறு உங்களுடைய வீடுகளை அமைத்து விடாதீர்கள். அல் பக்கரா என்னும் இரண்டாவது அத்தியாயம் ஓதப்படும் வீட்டிலிருந்து ஷைத்தான் வெருண்டோடி விடுகிறான். இச்செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இச்செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே ஆயிரத்தி நானூற்று முப்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அதிலும் குறிப்பாக இந்த இருநூத்தி எண்பது எண்பத்தி ஐந்தாவது எண்பத்தி ஆறாவது வசனங்கள், சூரத்துல் பக்ராவின் கடைசி இருநூத்தி எண்பத்தி ஐந்து இருநூத்தி எண்பத்தி ஆறாவது வசனங்கள், அது அருளப்பட்டதே ஒரு பெரிய பாக்கியமாக, எந்த இறை தூதருக்கும் அருளப்படாததாக அதுவும் சூரத்துல் ஃபாத்திஹாவும் இறங்கியது என்பதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அமர்ந்திருந்த போது தமக்கு மேலிருந்து வானத்திலிருந்து ஒரு சப்தம் வருவதை கேட்டார். அவர் அப்போது வானத்தை அன்னார்ந்து பார்த்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இதோ வானில் இதுவரை திறக்கப்படாத கதவு ஒன்று இப்போது திறக்கப்பட்டிருக்கிறது, அதன் சப்தமே இப்போது கேட்டது என்று கூறினார்கள். அந்த கதவு வழியாக ஒரு வானவர் இறங்கி நபி அவர்களிடம் வந்தார். அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இதோ இந்த வானவர் இப்போதுதான் பூமிக்கு இறங்கி வந்திருக்கின்றார், இதற்கு முன் எப்போதும் அவர் பூமிக்கு இறங்கியதே இல்லை என்று கூறினார்கள். அவ்வானவர் சலாம் கூறிவிட்டு, உங்களுக்கு முன் எந்த இறை தூதருக்கும் வழங்கப்பெற்றிராத இரு ஒளிச்சுடர்கள் உங்களுக்கு வழங்கப்பெற்றுள்ள நற்செய்தியை பெற்றுக்கொள்ளுங்கள். ஒன்றாவது அல் ஃபாத்திஹா அத்தியாயமும் இரண்டாவதாக அல் பக்கரா அத்தியாயத்தின் இறுதி வசனங்களுமே அவை. அவற்றிலுள்ள பிரார்த்தனை வரிகளில் எதை நீங்கள் ஓதினாலும் அது உங்களுக்கு வழங்கப்பெறாமல் அது உங்களுக்கு வழங்கப்பெறாமல் இருப்பதில்லை என்று கூறினார்கள். இச்செய்தியும் சஹீஹ் முஸ்லிமில் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் இந்த இரண்டு வசனங்களையும் இரவிலே ஒருவர் ஓதினால் அவருக்கு அந்த இரவே போதுமானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் அல் பக்கரா அத்தியாயத்தின் இறுதி இவ்விர இது இறுதி இவ்விரு வசனங்களை இருநூத்தி எண்பத்தி இருநூத்தி எண்பத்தைந்து எண்பத்தாறு ஆகிய வசனங்களை இரவில் ஓதுகிறாரோ அவருக்கு அவ்விரண்டுமே போதும் என்று கூறினார்கள். இதை அபு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலாவது ஹதீஸாக இச்செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அத்தியாயம் ஆரம்ப இரண்டு இருநூத்தி எண்பத்தி ஐந்தாவது வசனத்திலே ஒரு ரப்பனாவும் இரண்டாவது வசனத்திலே மூன்று ரப்பனா என்று வருகிறது. அதை பார்ப்போம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ருசுலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ருசுலிஹி வகாலு சமிஅனா வ அத்தஅனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். இறை தூதர் தம் இறைவனிடமிருந்து தமக்கு அருளப் பெற்றதை நம்புகிறார். அவ்வாறே மூமின்களும் நம்புகின்றனர். இவர்கள் யாவரும் அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் அவனுடைய தூதர்களையும் அவனுடைய மலக்குகளையும் அவனுடைய வேதங்களையும் அவனுடைய தூதர்களையும் நம்புகின்றார்கள். நாம் இறை தூதர்கள் எவர் ஒருவரையும் பிரித்து வேற்றுமை பாராட்டுவதில்லை என்றும், இன்னும் நாங்கள் செவிமடுத்தோம், உன் கட்டளைகளுக்கு நாங்கள் வழிபட்டோம், எங்கள் இறைவனே உன்னிடமே மன்னிப்பு கோருகிறோம், நாங்கள் மீளுவதும் உன்னிடமே தான் என்றும் கூறுகின்றார்கள். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸாஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத் ரப்பனா லா துஆஹித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா துஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஅஃபு அன்னா வஅஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். அல்லாஹ் எந்த ஒரு ஆத்மாவுக்கும் அது தாங்கிக் கொள்ள முடியாத அளவு கஷ்டத்தை கொடுப்பதில்லை. அது சம்பாதித்ததின் நன்மை அதற்கே, அது சம்பாதித்ததின் தீமையும் அதற்கே. மூமின்களை பிரார்த்தனை செய்யுங்கள், எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து போயிருப்பினும் நாங்கள் மறந்து போயிருப்பினும் அல்லது நாங்கள் தவறு செய்திருப்பினும் எங்களை குற்றம் பிடிக்காதிருப்பாயாக. எங்கள் இறைவனே, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சுமத்திய சுமையை போன்று எங்கள் மீது நீ சுமத்தாதிருப்பாயாக. எங்கள் இறைவா, எங்கள் சந் எங்கள் சக்திக்கு அப்பாற்பட்ட எங்களால் தாங்க முடியாத சுமையை எங்கள் மீது சுமத்தாதிருப்பாயாக. எங்கள் பாவங்களை நீக்கி பொறுத்தருள்வாயாக. எங்களை மன்னித்தருள் செய்வாயாக. எங்கள் மீது கருணை புரிவாயாக. நீயே எங்கள் பாதுகாவலன். எதிரிகளான கூட்டத்தாரின் மீது நாங்கள் வெற்றியடைய எங்களுக்கு உதவி செய்தருள்வாயாக என்றும் அவர்கள் பிரார்த்திப்பார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அடிக்கடி மறதிகள் ஆளக்கூடிய நாம், தவறி தவறுகளை இழக்க இழைக்கக்கூடிய நாம் அல்லாஹ்விடம் இந்த பிரார்த்தனைகளை பிரார்த்தித்து நமக்கு சோதனைகள் ஏற்படும் போது அல்லாஹ்விடம் அதை நீக்குமாறு இத்தகைய பிரார்த்தனைகளை மேற்கொள்ளும் போது அல்லாஹ் அதை நீக்கி அருள்வான். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.